வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Armstrong அவர்கள் கொலை வழக்கில் இன்னும் எத்தனை வழக்கறிஞர்கள் தான் அரெஸ்ட் ஆக போகிறாங்க? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்கு, இந்த வழக்கில் இப்போ 18வது நபர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருங்க. ஃபேஸை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்கார். ஆனால் இவர் மேலே சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்டுகள்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது ஒன்று ஒன்றும். அவர் பேர் பிரதீப்புங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணுறதுக்காக ரூட்டு போட்டு கொடுத்தது இந்த நபர் தான் இந்த குற்றச்சாட்டு. அதாவது சம்பவம் நடந்துச்சுல, இந்த கொலை சம்பவம், அந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் கூட பெருசாக ஆட்கள் கிடையாது, ஒரு 4-5 பேர் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்தால் போட்டுடலாம் அப்படின்ற விஷயத்த பிரதீப் தான் அந்த ஸ்பாட்டில் இருந்துக்கிட்டு அந்த கொலை செய்கிற கும்பல் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக கொடுத்ததா இவர் மேலே குற்றச்சாட்டு. இந்த பிரதீப் யாருன்னு சொல்லி விசாரிக்கிறப்ப நம்ம பெரம்பூர் இருக்குல்ல, அதை சேர்ந்தவராக இந்த பிரதீப்பும். இன்னொரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, அதே பெரம்பூரில் தான் இந்த கொலையே நடந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த வீடு கட்டிட்டு இருந்த ப்ராசஸ் போயிட்டு இருந்துச்சுல, அந்த ஸ்பாட் எக்ஸாக்டாக பிரதீப் அவர்கள் இந்த ஆற்காடு சுரேஷ் இருக்கார்ல, இவரோட ரிலேட்டிவ் ஆங்க. ஆக்சுவலாக ஆற்காடு சுரேஷோட கொலைக்கு பழி தீர்க்கிற விதமாக தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை பண்ணதா இந்த பொன்னை பாலு இருக்கா அப்படி இல்லை, ஆற்காடு சுரேஷோட தம்பி, அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. எங்கெங்கே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட சுரேஷோட உறவினர் தான் இந்த பிரதீபா. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா மக்களே, ஊர்காவல் படம் இருக்கு பாருங்க, அதில் சர்வீஸ் பண்ணவர் பிரதீப். இந்த சர்வீஸோட சர்வீஸாக யாருக்கு இந்த டீமுக சேர்த்து சர்வீஸ் பண்ணியிருக்கார் போல இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணுவார்கள் அந்த கும்பலுக்கு எல்லா சிக்னலையும் பெரம்பூரில் இருந்தபடியே நோட்டமிட்டபடியே ஒவ்வொன்றா கொடுத்துருக்காரு இன்புட்டை. இந்த சம்பவத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரம்பூருக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்திருக்காங்க. வழக்கம் போல் அந்த வீடு கட்டுற வேலை இருக்கு பாருங்க, அதை ஃபுல்லாக இன்னும் பார்வையிட்டிருக்காரு. பார்வையிட்டுறது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்த பிரதீப் அங்கே கூட எத்தனை பேர் இருக்கான்ற விஷயம் வரைக்கும் ஃபுல்லாக அக்குமுலேட் பண்ணி அந்த அருள் தலைமையிலான கும்பல் இருக்காங்க பாருங்க, அதான் 2 பேர் ஆன்லைன் டெலிவரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தவங்க, ஃபுட் டெலிவரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தவங்க, மற்றவங்க சாதாரண உடை அணிஞ்சிருந்தவங்க, இவங்க எல்லாருக்கும் இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு இதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க ஸ்பாட்டுக்கு இந்த கும்பல். ஸோ பிரதீப்போட அந்த இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க, ஆல் கிளியர் உள்ளே வரலான்ட்டு. இதுக்கப்புறம் தான் கொலை சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இந்த வழக்கில் இவரும் மிக முக்கியமான நபராக தான் பார்க்கப்படுவார். ஒன்று நல்லா கவனிங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாச்சு பாருங்க, அதில் பிரதீப்ன்ற பேரே உங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கொலையாளி முகத்தோடு பேரை பார்க்க முடியும், ஆனால் பிரதீப்ன்ற பேரும் வராது, முகமும் வராது. இந்த அளவுக்கு ப்ராப்பராக சீனுக்குள்ளேயே வராமல் ஸ்கெட்சுக்கு மட்டும் கரெக்டாக காய் நகர்த்தி கொடுத்துருக்காரு இந்த பிரதீப்.
இந்த கொலைக்காக தனியாக செல்போனை பயன்படுத்தியிருக்காராங்க. இந்த தகவல் இப்போ வெளியே வருது. அதாவது 2 ஃபோனை யூஸ் பண்ணியிருக்காராம். ஒன்று தன்னோட நண்பர்கள் வட்டாரம், வீட்டில் இருக்கவங்களா பேசுறதுக்காக ஒரு ஃபோனு, இன்னொரு ஃபோனு இந்த கொலைக்காகவே டெடிக்கேட்டாக பயன்படுத்தியிருக்கா அப்படியா. போலீஸார் விசாரணையில் அடுத்த சில தகவல்களை ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சு போலீஸார் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அப்போ தான் 100% உண்மையான தகவல்கள் நமக்கு கிடைக்கும் மக்களே. அது வரைக்கும் வெளியான தகவலை மட்டும் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். ஆற்காடு சுரேஷ் இருக்கா அப்படி இல்லை, இவரோட இறுதிச் சடங்கு நிகழ்வப்ப பிரதீப் அங்கே கூடவே இருந்ததாக சொல்லப்படுது. ரிலேட்டிவ் நேரம் சொல்கிறாங்களே, ஸோ கூடயே இருந்து பார்த்துருக்கா அப்படியா. அதனால என்னவோ அவரும் இந்த சம்பவத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக இன்வால்வ் ஆன மாதிரி இருக்கு. பழி தீர்ப்புன்ற விஷயத்துல கனெக்ட் ஆகுது. ஏற்கனவே ஊர்காவல் படையில் அவர் இருந்தப்ப சஸ்பெண்ட் ஆகியிருக்காராம். ஏற்கனவே இதை ஒழுங்கினமாக நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு இவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி திரும்ப அவர் இந்த வழக்கில் சிக்கியிருக்கிறதுனால சஸ்பெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கிறதா போலீஸ் தரப்பே சொல்கிறாங்க. சஸ்பெண்டில் இருக்க ஒரு மனுஷன் திரும்ப சஸ்பெண்டு, இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு இதை கொண்டு போய் விடுவாங்கன்னு தெரியல. இந்த பிரதீப் அவர்களோட அப்பா இருக்கார்லாங்க, அவர் ஆயுதப்படையில உதவி ஆய்வாளராக இருக்கவர். அப்பேற்பட்ட ஒருத்தரோட பையன் தான் இப்போ இவ்வளோ பெரிய கேஸ்ல. பிரதீப்போட பேர் எப்படி வழக்கில் வந்துச்சு, அவர் எப்படி இப்போ அரெஸ்ட் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு எல்லாரோட சந்தேகமும் இந்த 2 பேர்கிட்ட போகுதுங்க. ஒருத்தர் அட்வொகேட் அருள், இன்னொருத்தரும் அட்வொகேட் தான், பேர் சிவா. இந்த சிவா பற்றி முதல்ல சொல்லிடுறேன், ஏன்னா அருள் பற்றி நீங்கள் ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டீங்க. நம்ம மணலி அடுத்த மாத்தூர் இருக்குல்ல, அதை சேர்ந்தவர் தான் இந்த வழக்கறிஞர் சிவா. இவரை போலீஸார் பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. என்ன முகாந்திரம் அடிப்படையிலனா, சம்போ செந்தில் இருக்கா அப்படி இல்லை, அவரை தேடிதான் இப்போ எல்லா போலீஸும் போயிருக்காங்க. அந்த ஒரு நபரை பிடிச்சிட்டாங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் தமிழ்நாட்டில் அதுதான். சம்போ செந்திலோட தொடர்பு இவர் நேரடியாக வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு தான் இவர்கிட்ட ஃபுல்லாக விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணை அப்போ தான் பண பரிவர்த்தனை செஞ்சதுக்கான முகாந்திரம் இருக்கிறதையும் போலீஸார் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த கொலைக்காக ஃபண்டு ஃபுல்லாக டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு பாருங்க ஒரு ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கா, அதில் இவருக்கும் கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கான். ஸோ இவரை கைது பண்ணுறாங்க, சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. இவரை கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறது சார்ந்த போலீஸார் அடுத்த கட்ட நகர்வுகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று, இந்த சிவா அவர்கள் சொல்லி தான் பிரதீப்போட பேர் வெளியே வந்திருக்கணும். இல்லைனா இதோ இருக்காரு இந்த ஒட்டுமொத்த ஸ்கெட்சுக்கும் ஒரு செகண்ட் மாஸ்டர் மைண்டாக பார்க்கப்பட்டுட்டு இருக்க அட்வொகேட் அருள், இவர் சொல்லி பிரதீப்போட பேர் வெளியே வந்திருக்கலாம். Because இவர் அகெயின் போலீஸார் கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ பிரதீப்போட அரெஸ்ட் நடந்திருக்கு. போலீஸாரோட இந்த தேடுதல் வலை அப்படின்றது இவரை நோக்கி மட்டும் கிடையாது, இவரை நோக்கியே இருக்கு. இவர் தான் அந்த சம்பவ செந்தில், அவர் சீசிங் ராஜா. சம்போ செந்தில் சார்ந்து இப்போ வெளியே வந்திருக்க தகவல், நம்ம வட இந்தியாவில் ஏதோ ஒரு மாநிலத்தில் இவர் பதுங்கி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சீசிங் ராஜா ஆரம்பத்துலேயும் வெளியாச்சுல தகவல், ஆந்திராவில் ராஜமுந்திரி பக்கம் எங்கேயாச்சும் இவர் பதுங்கி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ 2 பேரை தேடியும் போலீஸார் தனிப்படைகள் மூலமாக ஒவ்வொரு இடமா ஜல்லடை போட்டு சலிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இன்னும் 2 பேரில் ஒருத்தர் கூட சிக்கலைங்க. செந்திலோட இன்னொரு நண்பர் ஒருத்தராம், அவரும் ஆக்சுவலாக வக்கீலாம். எத்தனை வக்கீல் பார்த்தீங்களா இந்த ஒரு வழக்குக்குள்ள. அந்த வக்கீல் நண்பரையும் போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க.
அவர்கிட்ட இப்போ துருவி துருவி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சம்போ செந்தில் இருக்கிற இடம் மட்டும் அந்த லாயருக்கு தெரிகிற பட்சத்தில் இந்த கேஸ் கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்க்கு வந்துடும். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு சார்ந்து இது வரைக்கும் சந்தேகத்தின் பேரில் மட்டும் எத்தனை பேர்கிட்ட விசாரணை நடந்திருக்கு தெரியுமா மக்களே? 20-30 கிடையாதுங்க, கவுண்ட் போயிடுச்சு, 50 கடந்திருக்கு. 50க்கும் மேற்பட்ட நபர்கள்கிட்ட சந்தேகத்தின் பேரில் போலீஸார் விசாரணை நடத்திருக்காங்க. இந்த கேஸில் எவ்வளோ இன்வால்மெண்ட்டை காட்டுறாங்க பார்த்தீங்களா தமிழ்நாடு போலீஸ். சந்தேக நபர் பட்டியல் இதுக்கப்புறம் நீள்வதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த வழக்கில் இது வரைக்கும் கைது பண்ணப்பட்டிருக்க வழக்கறிஞர்கள் எண்ணிக்கை இருக்குல்ல, அது 5 கடந்து போயிடுச்சு. வழக்கறிஞர்கள் சார்ந்து பொதுமக்களுக்கு எவ்வளோ பெரிய மரியாதை இருக்குது. ஆனால் இந்த கேஸில் எத்தனை வழக்கறிஞர்கள் வராங்க பார்த்தீங்களா? இதை சார்ந்து நம்ம பார் கவுன்சில் இருக்குல்ல, அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது இந்த கேஸில் வழக்கறிஞர்கள் பேர் இப்படி பயங்கரமாக அடிபட்டு இருக்குன்னு பொதுமக்கள் சார்ந்த ஒரு மனநிலையில் இவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அமல்ராஜ் அவர்கள் இருக்காங்களே, அவரே ப்ரெஸ் மீட்டில் பல விஷயங்களை சொன்னாருங்க. குறிப்பாக பார் கவுன்சில் இப்போ என்னென்னலாம் சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் கைதாகி இருக்காங்களா இந்த வழக்கறிஞர்கள்லாம், அவங்க மேலே ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்போம்னு இருக்காங்க. போலீஸ் அறிக்கை இருக்குல்ல, இது கிடைச்ச பிற்பாடு நாங்கள் எந்த மாதிரி ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லுவோம். குற்ற வழக்குகளில் தொடர்புடைய வழக்கறிஞர்கள் நிரந்தரமாக கவுன்சிலிருந்து நீக்கப்படணுங்க. இது சார்ந்த ஆலோசனை எங்கள் பார் கவுன்சிலுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் பார் கவுன்சில் இப்போ கிளாரிஃபை பண்ணியிருக்கு. ஸோ மக்களை திரும்ப ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், ஒரு போலீஸ் தப்பு பண்ணுறதுனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டை இப்படி தான் முத்திரை குத்துறது, 1-2 வக்கீல் தப்பு பண்ணுற ஒட்டு மொத்தமாக பார் கவுன்சில் இப்படி தான் முத்திரை குத்துறது வேண்டாம். ஏன்னா பார் கவுன்சில் இந்த விளக்கத்தை கொடுத்த பிற்பாடும் அந்த வசைப்பாடல்கள் இருக்காதுன்னு நம்புறேன். ரைட்டு. தமிழக முன்னாள் அமைச்சரான திரு ராஜேந்திர பாலாஜி அவர்கள், இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட குடும்பத்தினரை நேரில் போய் சந்திச்சிருக்காருங்க. அதுக்கு பிற்பாடு செய்தியாளர்கள்கிட்ட பேசினார். அப்போ என்னென்னலாம் சொன்னார்னா, எல்லாத்துக்கும் தம்பி நாம குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, ஆட்சி யாராக இருந்தாலும் காவல்துறை ஒன்று தானே. இந்த வழக்கை போலீஸார் சரியாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரியான இலக்கை நோக்கி தான் போலீஸார் போய்கிட்டு இருக்காங்க. இதை ஆம்ஸ்ட்ராங் தரப்பினர் இருக்காங்களே, அவங்களே என்கிட்ட சொல்லியிருக்காங்கப்பா, இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. எப்படியாவது உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்றதுல தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப முனைப்பு காட்டுறதா இவர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காருங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், போலீஸாரோட இந்த தீவிரமான பார்வை இருக்குல்ல, அது இந்த வழக்கில் ரொம்ப பெருசாக இருக்குது. சென்னை கமிஷனர் அவர்கள் அவரே டைரெக்டாக உள்ள இன்வால்வ் ஆகி ஒரு கேஸை நடத்தினா அப்படி இருக்குங்க, அப்படிதான் இந்த கேஸ் இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு நாளும் 2-3 அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. அங்கே இவர் அரெஸ்ட், இங்கே அவர் அரெஸ்ட், இத்தனாவது வழக்கறிஞர் அரெஸ்ட், அதுன்னு அடுத்தடுத்த தகவல் சார்ந்து ஓவர்லோட் ஆகிட்டே இருக்கு. இவ்வளோ ஸ்பீடாக அந்த வழக்கு நடக்கிற பார்க்குறப்ப நமக்கு ஒரு மன நிம்மதி, ஓகே கூடிய சீக்கிரம் அந்த குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒருத்தருக்காக கோர்ட்டில் ஆர்கியூ பண்ணுறாங்கல்ல, அவங்களும் லிட்டரலாக நம்மளை காக்கிற கடவுளாக தான் பார்ப்போம். இந்த இராணுவம், மருத்துவம், இந்த சேவைகளுக்கு அடுத்தபடியாக நமக்காக வாதாடுறாங்க பாருங்க, அந்த வழக்கறிஞர்களையும் அந்த ஸ்தானத்தில் வச்சு பார்ப்போம், கிட்டத்தட்ட காக்கிற கடவுள்கள் மாதிரி. ஆனால் அவங்கள சில பேர் அடிக்கிறதுக்கு இது போல் வராங்க, கொலை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா என்னத்தை பண்ணுறது இவங்களை? இவ்வளோ நாட்கள் வரைக்கும் இவங்க இந்த பார் கவுன்சில் இருந்திருக்காங்களே, இதுவே எப்படின்னு எனக்கு தெரிலங்க இப்போ வரைக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் நீதியை கேட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க டைரக்டாக அவங்க தான். இந்த நீதி வெகு விரைவில் கிடைக்கும்ன்றதுல நமக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு நம்ம போலீஸ் அஃபிஷியல்ஸோட இந்த இன்வெஸ்டிகேட்டிங் பேட்டர்ன்ஸ் மூலமா. நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வழக்கால சென்னையில் இருக்க ரவுடிஸ் மட்டும் இல்லைங்க, சென்னை புறநகரில் இருக்க ரவுடிஸ் வரைக்குமே அந்த நெட்வொர்க் வரைக்குமே பலிகடாவாகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் தொட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். கை வைக்க கூடாத இடத்துல கை வச்சு இவ்வளோ பெரிய சிக்கலில் மாட்டியிருக்க மாதிரி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு இதுக்கப்புறம் எத்தனை ரவுடி உயிரை காவு வாங்க போது தெரியல. ஏன்னா ஆல்ரெடி ஒருத்தர் சார்ந்த என்கவுண்டர் முடிஞ்சிருச்சு சென்னையில். சென்னை தாண்டி இன்னொரு மாவட்டத்தில் ஒரு ரவுடி என்கவுண்டரில் கொண்டு இருந்தாங்க. இது தாண்டி இந்த என்கவுண்டர் பட்டியல் இன்னும் எவ்வளோ பெருசாக நீள போது தெரியல மக்களே. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், யாரோ ஒரு பெரிய தலை மட்டும் இந்த எல்லா விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிறது கிளியர் கட்டாக நம்மளுக்கு புரியுது. ஆனால் அந்த பெரிய தலை எது? ஒருவேளை அந்த பெரிய தலையை இந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் நெருங்கிட்டாங்கன்ற பட்சத்தில் அப்போ அரசியல் அழுத்தம் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா போலீஸார் இந்த வழக்கை 100% வரைக்கும் மனப்பூர்வமாக முடிச்சிருவாங்க. ஆனால் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஏதாவது இறங்க ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடுங்க. இந்த வழக்கு இப்படியே போச்சுன்னா நாம் தெளிவாக நம்பலாம். ஆனால் ஏதோ இடத்துல போய் ஸ்டக் ஆகுது அப்படின்னா அப்போ ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். பார்ப்போம் மக்களே, தமிழ்நாடு போலீஸ் மேலேயும் தமிழ்நாடு அரசு மேலேயும் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை பெருசாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த வழக்கோட முடிவு அதை நம்மளுக்கு திரும்ப ஒரு முறை ஊர்ஜிதப்படுத்த நம்புகிறேன். அந்த பெரிய தலை யாராக இருப்பான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.